பெண்கள் அமைப்புகளினூடாக நான் பல சேவைகளை பெண்களுக்கு ஆற்றி வந்திருக்கின்றேன். சிறு தொகையான கடன்களை வழங்கி அவர்களை ஒரு கூட்டாக இணைத்து செயற்படுவது, அவர்களுடைய தலைமைத்துவ பண்புகளை வளர்ப்பதற்கான பயிற்சிகளை வழங்குவது, இப்படியான செயற்பாடுகளை என்னுடைய கிராமத்தில் செய்து கொண்டிருந்த வேளையில் எனக்கு இந்த அரசியலில் பங்கேற்பதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருந்தது. என்னுடைய அயல் கிராமத்தில் போக்குவரத்து பிரச்சனை இருந்தது, மலசல கூட வசதிகள் இல்லை, மின்சார வசதி இல்லை, குடியிருப்புகள் இல்லை, குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய பிரச்சனைகளை ஊடகங்களூடாக வெளிக்கொண்டு வந்ததுடன் கோரிக்கைகளாகவும் அதிகாரிகளுக்கும் சமர்ப்பித்திருந்தேன். என்னுடைய இந்த முயற்சியினூடாக அந்த கிராமத்திற்கு ஒரு 50 வீடு இப்ப அவர்களுக்கு கிடைத்து அந்த வீட்டை கட்டி நிறைவு செய்திருக்கிறார்கள். போக்குவரத்து வசதிகள் மிகவும் மிகவும் மோசமான நிலையில அந்த வீதிகள் இருந்தது. சிறு வீதிகளை நகரசபை நிதியிலும் பெரிய வீதியை பிரதேச செயலகத்தினூடாகவும் அமைத்து கொடுத்திருக்கின்றேன். 25 குடும்பத்துக்கு மேலாக அவர்களுக்கு மின்சார வசதியை செய்து கொடுத்திருந்தோம். குடிநீர் பிரச்சனைகள், மலசல கூட வசதிகளையும் இப்படியான கோரிக்கைகளூடாக பெற்றுக் கொடுத்திருந்தேன். கிராமத்தில் ஒரு முன்பள்ளி இல்லாத நிலைமை காணப்பட்டது. அந்த கிராமத்துக்கு ஒரு முன்பள்ளியையும் அமைத்து கொடுத்து அந்த கிராமத்தை ஒரு மாதிரி கிராமமாக மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்திருக்கின்றேன். என்னுடைய கிராமத்தில் ஒரு பகுதி கடற்பகுதியாக காணப்படுகின்ற போது அங்கு மீனவர்கள் தங்களுடைய அந்த கடற்கரை பகுதி ஆழப்படுத்தப்பட வேண்டும் என்றும் அவர்களுடைய வேலைகளை செய்வதற்கு அதை மிகவும் சிரமமாக இருப்பதாக ஒரு கோரிக்கையை என்னிடம் முன்வைத்திருந்தார்கள். கடற்பகுதியை ஆழப்படுத்தி கொடுப்பதற்கான திட்டத்தை மேற்கொண்டிருந்தேன். கடலும் ஆழமாக இருக்கிறது. அந்த கடலுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு கிரவுண்டும் அமைத்து பிள்ளைகள் பின்னேரத்தில் போய் விளையாடுறதுக்கு இடமாகவும் ஒரு துறையாகவும் அது பயன்பட்டு கொண்டிருக்கின்றது.
முதல் ரோட்டால் போய் இறங்கினோன்னா கடல், சைக்கிளால் விழுந்தாலே கடலுக்கு போகணும், அப்படித்தான் இருந்த இடம். மழை வெள்ளம் வந்தால் இந்த வேலிக்கு வரும் தண்ணி. மோட்ரு போட்டபடியாக எங்களுக்கு அந்த பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு பாம்பு அடிப்போம் இதுக்குள்ள. அப்போ லைட் இருக்கிறபடியாக அந்த பிரச்சனையும் இல்லை. இரவில் எங்களை பொடிய பிள்ளைகள் டியூஷனுக்கு போய் வர்றது அது இதுக்கெல்லாம் நல்ல இதாக இருக்குது.
சிறுவர்களை ஒரு ஆளுமையுள்ள சிறுவர்களாக வளர்க்க வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு இருந்தது. அந்த வகையில் கிராம மட்டத்தில் எல்லா பிள்ளைகளுக்கும் சந்தர்ப்பம் கிடைத்து எல்லா பிள்ளைகளும் இந்த கலையை வளர்த்து கொள்வதற்கு உறுதுணையாக இருக்கும் என்ற அடிப்படையில் இந்த பேண்ட் வாத்தியத்தை எடுத்து கொடுத்து அவர்கள் அதை பயிற்சி செய்து பயன்படுத்தி கொண்டு பிள்ளைகளும் தங்களுடைய ஆளுமையை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். தீர்க்கப்படாத நிறைய பிரச்சனைகளை நான் பெண்ணாக ஒரு அரசியல் வந்து பதவி வகித்த பின் நிறைய பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கின்றது. பதவிகள் இருந்தால்தான் அவர்களால் சாதிக்க முடியும். பெண்களுக்கு பெண்கள் வாக்களித்தால் நிச்சயமாக எதிர்காலத்தில் நிறைய பெண் தலைவர்கள் உருவாகக்கூடியதாக இருக்கும். பெண்களை நம்பி வாக்களிக்க வேண்டும். பெண்கள் சிறுவர்களுக்கான தேவைகள் இருக்கும்போது அதனை தீர்ப்பது எங்களால் தான் முடியும் என்பதை கருத்தில் கொண்டு பெண்கள் அரசியலுக்குள் பிரவேசிப்பதற்கு ஆர்வமாக முன்வர வேண்டும்.